ஹாய்! ஹலோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம். இதுதான் முகியோட பர்த்டே celebration video. ஆக்சுவலாக வீடியோகிராஃபர் இன்னும் ஃபோட்டோஸ் வீடியோ எதுவும் கொடுக்கல. இது சும்மா எல்லோரும் ஃபோனில் எடுத்திருந்ததை எனக்கு சென்ட் பண்ணாங்க. சரி உங்களுக்கும் ஷேர் பண்ணிக்கலாம் அந்த ஒரு கோல்டன் மூமெண்ட்டை அப்படின்னு சொல்லிட்டு தான் வீடியோ சென்ட் பண்ணியிருக்கேன். பாருங்கள், கொஞ்சம் குவாலிட்டி கம்மியாக தான் இருக்கும், இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சாரி. பர்த்டே ட்ரெஸ் இது தான். அதாவது எங்கள் அம்மா வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்த ட்ரெஸ்ஸு, தாய் மாமன் வீட்டு ட்ரெஸ்ஸு. கோல்டன் கலரில் உள்ள ஃப்ராகு சூப்பராக இருந்துச்சு. கொஞ்சம் போடும்பொழுது ஒரு மாதிரி அழுதாங்க. அதுக்கப்புறம் ஓகே நார்மலைஸ் ஆகிட்டாங்க. இதுதான் கேக்கு. ஆல்ரெடி நான் ஷார்ட்ஸில் ஷேர் பண்ணியிருப்பேன். இது அம்மா வீட்டிலேருந்து வாங்கிட்டு வந்த கேக்கு, 5 கிலோ கேக்கு. கேக்கை கட் பண்ணி 2 பேரும் தான் பிடிச்சி கட் பண்ணோம். கட் பண்ணும்போது அழுவாங்க அப்படின்னு நினச்சேன், ஆனால் அழுகவே இல்லை. அதுக்கப்புறம் கேக்கை ஊட்டும் போது என்ன பண்ணுறாங்க பாருங்கள், வேணான்னா எதுவுமே சொல்லலை, ஆன்னு வாங்கிக்கிட்டாங்க. அது இல்லாமல் ஒரு 6-7 பேர் மட்டும் ஒரு சம்பிரதாயத்துக்கு லேசாக வாயில் வச்சு விட சொன்னோம். அவங்க ஊட்டுற எல்லாருக்கிட்டேயுமே கேக்கை வந்து ஆ ஆன்னு வாங்கி வாங்கி சாப்பிட்டாங்க. அதில் இன்னொரு என்ன ஹைலைட்னா, கேக்கு போதும்னு நான் சொல்லிக்கிட்டு இருப்பேன், அவங்க வந்து கேக்கை காட்டி கேக்கு வேணும் கேக்கு வேணும்னு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதுதான் பெரிய ஹைலைட்டு. ஏன்னா அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்து இவ்வளோ ஸ்வீட்டு கொடுக்கவும் ரொம்ப பிடிச்சிருக்கு போல். இடையில இடையில எப்போவாச்சும் கொடுப்பேன், ஆனால் ரொம்ப கொடுத்ததில்ல. ஃபர்ஸ்ட் டைம் கேக்கு அப்படின்போது அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக இருந்திருக்கும் போல். ஸோ ரொம்ப நல்லபடியாக கேக்கு கட் பண்ணோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எங்களுக்கு முன்னாடி பார்த்தா ஃபுல்லாகவே ஆளுக்க, கொஞ்சம் தள்ளி போங்க கேமராமேன் தள்ளி போங்கன்னு சொன்னாப்புல, ஆனால் யாருமே தள்ளலை. ஜாலியாக சந்தோஷமாக ஃபங்க்ஷன் முடிஞ்சிச்சு. Thank you.